நண்பர்களுக்கு வணக்கம். இதுதான் வந்து புங்கன் மரக்கன்று. இது வந்து புங்கன் மரம், நல்லா வளர்ந்த மரம். இதோடைய சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா 99% ஆக்சிஜன் தரக்கூடியது. அப்புறம் வந்து நல்லா வளர்ச்சி, நீர் இல்லைன்னா கூட நல்லா வளர்ச்சி தாங்கி வளரக்கூடிய மரம். 2016இல் வர்தா புயல், 2014இல் வர்தா புயல் வந்த காலகட்டத்தில் சென்னையில் ஒரு லட்சக்கணக்கான மரங்கள் வந்து சாஞ்சு போச்சு, விழுந்து போச்சு காற்றுக்கு, அடித்த புயல் காற்றுல. அந்த வர்தா புயலில் விழாத ஒரே மரம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த புங்கன் மரம் தான். அப்படியே ரப்பர் மாதிரி வளைஞ்சதே தவிர இது வந்து காற்றுக்கு சாஞ்சு போகிறதோ உடஞ்சி போகிறதோ அந்த மாதிரி இல்லாத ஒரே மரம் இது தான். ஸோ இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா வறட்சியை தாங்கி வளரக்கூடிய, தண்ணி இல்லைன்னா கூட வளரும் இது நல்லா. அதனால் வந்து நம்முடைய இந்த வீட்டு வாசல்லையோ இல்லை காலி இடங்கள் எங்கே காலியாக இருக்கோ இல்லை சாலை ஓரங்களையோ வந்து நட்டு வளர்க்கலாம். நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. அந்த 99% ஆக்சிஜன் தரக்கூடியது இந்த புங்கன் மரம்.